வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர்மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இரு தாள் இறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.